நெல் கொள்முதல் விவகாரத்தில் தமிழக அரசு தவறான தகவலை கூறி விவசாயிகளை ஏமாற்றுகிறது. அவர்களுக்கு இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியாக தான் போனது என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வடகிழக்கு பருவமழை வெளுத்து வாங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மது விற்பனை உச்சம் பெற்றுள்ளது என்றால் அரசு இயந்திரத்தின் மொத்த வளங்களையும் கவனத்தையும் சாராய விற்பனையில்தான் திமுக செலவழித்துள்ளது என்பதுதானே அர்த்தம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்து வரும் நிலையில் திமுகவினர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கூட்டம் நடந்தது. அதில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி, இந்த மழையில் மக்களோடு நாம் நின்றோம் என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என தெரிவித்தார். தனது கடைசி கட்ட அரசியலில் இருக்கிறார் முதலமைச்சர் Siddaramaiah என அவரது மகன் Yathindra Siddaramaiah வெளியிட்டுள்ள கருத்து கர்நாடக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. ஏன் அவர் அப்படி கூறினார் என்று பலரும் பல விதமாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். OperationSindoor இல் Pakistan நொறுக்கப்பட்டது. இதில் ஏற்பட்ட வலியை இன்றும் அந்நாடு மறக்க முடியாது என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh டெல்லியில் நடந்த நிகழ்வு ஒன்றில் பேசினார். ஈட்டி எறிதல் போட்டியில் அதிக தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்த நீரஜ் சோப்ராவுக்கு இந்திய இராணுவத்தில் கௌரவ பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் ஹெலிகாப்டர் சக்கரம் புதிதாக அமைக்கப்பட்ட கான்கிரீட் தளத்தில் புதைந்தது. பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள் ஹெலிகாப்டரை மீட்டனர். ஆந்திராவின் Puttaparthi யில் உலகில் முதல் இலவச ரோபோட்டிக் இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டுள்ளது. பெரும் பாராட்டுகளையும் வரவேற்புகளையும் அது பெற்றுள்ளது. Microsoft நிறுவனத்தின் CEO ஆக இருக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த SathyaNadella 2025ஆம் ஆண்டில் 96.5 மில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 846 கோடி ரூபாயை சம்பளமாக பெற்றுள்ளார். அமெரிக்க வெள்ளை மாளிகையின் உள்ளே அதிபர் ட்ரம்ப் இருக்கும்போது பாதுகாப்பு வாயில் மீது கார் மோதிய சம்பவம் திடீர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.